அப்பா பிதாவே, இந்த நாளிலும் கர்த்தாவே நாங்கள் தொடர்ந்து சீஷருக்குரிய காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யும்படியாகவும், நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷர்களாக மாறி அந்த சீஷத்துவத்துக்குள்ளாய் நாங்கள் நடத்தப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யும்படியாகவும், நாங்கள் அநேகரை சீஷர்களாக்கும்படியான ஆண்டவரே எங்களுக்கு வழி நடத்தலை நீங்கள் தரும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். குருவாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனிடத்திலே நாங்கள் மாதிரிகளாக கற்றுக்கொள்ள வேண்டிய எல்லா காரியங்களையும் கற்றுக்கொள்ள கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரே நீர் எல்லாவற்றுக்கும் உதவி செய்யும்படியாகவும், சகல சத்தியத்துக்குள்ளாய் எங்களை நடத்தும்படியாகவும், உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாவற்றையும் உங்களுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீரே எங்களை ஆட்கொள்ளும்படியாகவும் எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதான அடுத்த தலைப்பாகிய அன்பை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். எங்களோட இடைப்படுங்க, பேசுங்க, கற்றுக்கொடுங்க. நாங்கள் அதை எங்களோட வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் என்னை தாழ்த்தி உங்களை உயர்த்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் என் ஜீவனும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாங்கள் அந்த சீஷன் அல்லது சீஷிங்கிற அந்த பகுதியில சீஷர்களை உருவாக்குவோங்கிறதுல ஒரு சீஷனுக்கு வந்து இருக்க வேண்டிய குண அம்சங்களை நாங்கள் பார்த்தோம். முதலாவதான அம்சம் என்ன அப்படின்னா, குருவினிடத்திலிருந்து கற்றுக்கொள்பவன் சீஷனாக இருக்கிறான். நாங்கள் கடைசியாக பார்த்த காரியம், குருவினிடத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியத்துல குருவுக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் முறையிலே இருந்த அந்த அவங்களோட உறவு, அதாவது நாங்கள் தனி ஜெபம் என்று சொல்லலாம். அந்த தனி ஜெபத்தை குறித்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். எங்களுடைய வாழ்க்கையில தனி ஜெபம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் நிதானிக்கும்படியாக ஒரு கற்பித்தலை நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிறது, நாங்கள் குருவினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியத்தில் அடுத்த காரியம் என்ன அப்படின்னா அன்பு செலுத்துறது. இந்த அன்பை குறித்து தான் நாங்கள் இன்றைய நாளே பார்க்க போகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த அன்பை குறித்து, அதாவது பிரதானமான கட்டளையாக ரெண்டு காரியங்களை அவர் சொன்னார். அந்த கட்டளைகளோட நாங்கள் பார்ப்போம். மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி ஏழாவது வசனமும் முப்பத்தி ஒன்பதாவது வசனமும். இயேசு அவர்களை நோ அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. அதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீர் அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. ஆமென். இந்த ரெண்டு கற்பனையும் ஆண்டவர் கொடுத்தார். அதாவது முதலாவதாக நாங்கள் தேவனிடத்துல நாங்கள் அன்பு கூற வேணும். ரெண்டாவதாக நாங்கள் பிறரிடத்திலே, அதாவது எல்லா சகோதரரிடத்திலும் நாங்கள் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி அங்கே எங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தார். குருவாய் இருக்கிற எங்கள் எல்லாருக்குமே குருவாய் இருக்கிற அஹ், கிறிஸ்து எப்படி தேவனிடத்திலே அன்பு கூர்ந்தார், அடுத்தது எப்படி பிறரிடத்திலே அன்பு கூர்ந்தார், நாங்கள் அல்லது நம்ம சீஷிய இப்ப சீஷரா உருவாக்கி கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவானுக்கு யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்துல பதினான்காவது அதிகாரத்திலே முப்பத்தி ஓராவது வசனம் இப்படியா சொல்லுகிறார். யோவான் பதினான்கு முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது, நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படி இப்படி நடக்கும். எழுந்திருங்கள், இவ்விடம் விட்டு போவோம் வாருங்கள் என்றார். அப்போ அவர் என்ன சொல்றாண்டா, நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன், நான் பிதாவினிடத்திலே அன்பாயிருக்கிறதுனால பிதாவாகிய தேவன் எனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் நான் செய்கிறேன், அதை நான் செய்கிறத இந்த உலகம் பார்க்கும், அதனால நான் தேவனிடத்துல அன்பு கூறுகிறத அறியும் அப்படின்னு சொல்லி அங்க தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாதபடி யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லுகிறாரு, நான் என் பிதாவின் கற்பனையை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல. அப்போ அவர் எப்படி அன்பு கூறுகிறார்னா, பிதாவாகிய தேவன் கொடுத்த சகல கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் அவர் கீழ்ப்படுகிறவராய் காணப்பட்டார். அதே போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். சீஷர்கள் சொல்றாரு, இப்ப நான் வந்து பிதா எனக்கு சொன்ன எல்லா கற்பனைக்கும் நான் கீழ்ப்படுகிறேன்னா நான் அவரிடத்துல அன்பு கூறுகிறதுனால நான் கீழ்ப்படுகிறேன். நீங்கள் என்னிடத்துல அன்பு கூறுவதா இருந்தால், அதாவது குருவினிடத்தில் சீஷர்கள் அன்பு கூறுவதா இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லுகிற கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு நீங்களும் கீழ்ப்படியுங்க அப்படின்னு சொல்லி அந்த கட் அந்த கட்டளையில நீங்க நிலைத்திருங்க, கை கொண்டு நிலைத்திருங்கன்னா எங்களோட வாழ்க்கையில வந்து நாங்க அதன்படி நடக்கிறது தான் கை கொள்றது. இப்ப கை கொண்டு அதுல நிலைத்திருங்கன்னு சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு அப்படி என்று சொல்லுகிற பொழுதும் நாங்க ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்துல கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது ஒரு அன்பினுடைய குணம் எப்படி இருக்கும், அல்லது எனக்குள்ள அன்பு இருக்குதா, அல்லது நான் கூறுகிற அன்பு உண்மையான மெய்யான அன்பா இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த சோதித்து பார்க்கும்படியாக சில காரியங்களை அங்க முன் வைத்திருக்கிறாரு. அதாவது உண்மையாகவே அன்பு கூறுகிறவங்களா இருந்தா அந்த அவங்களோட வார்த்தைக்கு கீழ்ப்படிவாங்க. அதை நம்ம இயேசு கிறிஸ்துவோட அன்பில நாங்க பார்க்கிறோம். அடுத்ததாக ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம் இருந்து ஏழாவது வசனம் உள்ள பகுதியில சொல்லப்படுகிறது, அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, தயவுள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அப்போ அன்பு கூறுகிறேன்னு சொன்னா இந்த குணங்கள் எங்க இடத்துல உண்மையா நாங்க அன்பு கூறுகிறோம்டா எங்களிடத்துல இப்படிப்பட்ட குணங்கள் எங்களிடத்துல காணப்பட வேண்டும். எதெல்லாம் தவிர்க்க வேணுமோ அவைகள் தவிர்க்கப்படவும், எதெல்லாம் சேர்க்கப்பட வேணுமோ அவைகளெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கும்படியாக இங்கே அன்பை குறித்து சொல்லப்படுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து பிதாவாகிய பிதாவினிடத்தில் அவர் அன்பு கொண்டதினால் அவருடைய சகல கற்பனைகளுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் அவர் முழுமையாக கீழ்ப்படிந்தார். பிதாவின் சித்தத்துக்கே அவர் தன்னை முழுவதுமாய் அவர் ஒப்பு கொடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம். அது கெத்செமனே தோட்டத்துல கூட அவர் ஜெபம் பண்ணும் பொழுது கூட என்ன சொல்றாரு, உங்களுக்கு சித்தமானால் அப்படித்தான் நாங்க அவர் சொல்லி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்படியாக அஹ் குருவாகிய கிறிஸ்து பிதாவினுடைய எல்லா சித்தத்துக்குமே தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம். அதே தான் நாங்க பார்க்கிறோம். எப்படின்னா கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல முதலாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படியாய் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்போ பிதாவினுடைய சித்தத்தின்படி எங்களுக்காக, அதாவது நம்ம எல்லாருக்காகவுமே கிறிஸ்து அவரை ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிற வழியில ஆஹ் யோவான் நிருபத்துல நிரு யோ ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் முதல் வசனத்திலே, அஹ் மன்னிக்கவும் இரண்டாவது வசனத்திலே நாங்க பார்க்கிறோம், நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களுக்கு மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். அப்படியாக அவர் தன்னை கிருபாதார பலியாக முற்றிலுமாக அந்த இடத்துல அவர் ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். அவர் அவர் எங்கள் மேல அஹ், கூர்ந்த அன்பும் பிதா மேல கூர்ந்த அன்பினாலே தான் அவர் அடிக்கப்படும்படியாக, அதாவது அவருடைய மு-, அவருடைய சரீரம் ஒரு உழவு சரீரமாக அங்க காணப்பட்டதை பார்க்கிறோம். அதாவது அவ்வளவான அஹ், அடிகளையும் அவ்வளவான துன்புறுத்தல்களையும் அவர் அவ்வளவான காயங்களையும் பட்டதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பிதாவினிடத்துல அன்பு கூர்ந்ததுனால பிதாவினுடைய சகல திட்டத்துக்கும் தன்னை ஒப்பு கொடுத்தாரு. அடுத்தது எங்க மேல கூர்ந்த அன்பினால அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அப்போ இந்த, இந்த அன்பு எங்களிடத்துல இருக்குதா அப்படி என்று சொல்லி பார்ப்போம். அவர் பிறரிடத்துல அன்பு கூறு, பிறரிடத்துல எப்படி அன்பை வெளிப்படுத்துறாருன்னு சொன்னா, ஆஹ் யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்று வசனத்துல பார்க்கிறவழியில, நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையா இருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. அப்போ இந்த அன்பு தான் கிறிஸ்துவனிடத்தில் இருந்தது. தன் ஜீவனையே எங்களுக்காக கொடுத்தார். அப்போ ஒரு சிநேகிதன் வந்து தன்னோட ஜீவனை கொடுக்கிற அன்பு தான் மேலான அன்பா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குருவாயிருக்கிற கிறிஸ்து எங்களுக்காக நம்ம எல்லாருக்காகவுமே அவர் தன்னையே தன்னுடைய ஜீவனையே எங்களுக்கு கொடுத்தார். இதுதான் அவருடைய அன்பு.
அவருடைய அன்பை குறித்து நாங்கள் பார்க்கிற பொழுது இவ்வளவுதான் கிறிஸ்துவோட அன்பு அப்படின்னு சொல்லி எங்களால அளவிடவே முடியாது. ஏனென்றால் நாங்கள் எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே பார்க்கிறோம், அவருடைய அன்பை குறித்து இப்படியா சொல்லுகிறது. எபேசியர் மூன்றாவது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவருடைய அன்பு வந்து அது அறிவு கெட்டாத அன்பு அப்படி என்று சொல்லப்படுகிறது. அந்த அன்பினுடைய ஆழம், அகலம், நீளம், உயரம் இன்னதென்று நாங்க உணரும்படியாக நாங்க வந்து தேவனிடத்துல அவர் எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்போ அந்த அன்பு வந்து ஒரு பூரணமான அன்பு. அது மட்டும் இல்லாதபடி அதை அளவிட முடியாத எங்கட எங்கட மனு மனுஷனுடைய அறிவுக்கே அது அளவிட்டு இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாத ஒரு அன்பு தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பாக அங்கே வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். அவருடைய அன்பினாலதான் எங்களை கூட அவர் ரட்சித்தார். அதாவது அவர் பூமிக்கு வந்தது யூதர்களை ரட்சிக்கிறதுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறதுக்கு. ஆனா எங்களுக்கு ரட்சிப்பு கிடைத்தது என்னன்னா, அதுதான் எபேசியர் ரெண்டாவது அதிகாரத்தை புறஜாதிகளுடைய ரட்சிப்பை குறித்து அங்க எழுதுகிற வழியில இப்படி எழுதுகிறாருன்னு சொன்னா, ஆஹ் எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல சொல்லுகிறார், தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் தம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே தான் எங்களை வந்து மரித்தவர்களாக அக்கிரமத்தில மூழ்கி கிடந்தவங்களை உயிர்ப்பித்தாரு. அவருடைய கிருபையினால நாங்க ரட்சிக்கப்பட்டோம். அந்த அன்பு கூர்ந்ததுனாலதான் அந்த கிருபை எங்களுக்கு அளிக்கப்பட்டது. அந்த கிருபையை கொண்டுதான் எங்களுடைய விசுவாசத்தை கொண்டு நாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அவருடைய மிகுந்த அன்பு எங்களிடத்துல வெளிப்பட்டதுனாலதான் அந்த கிருபை எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. ஆனா அன்பு கூற அன்பு கூறுங்கள் என்று கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு குருவண்டா நம்மளுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். எப்படின்னு சொன்னா, இப்ப மற்றவர்கள் போதிக்கலையா, நிறைய பேர் வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க எப்படி அன்பு கூறணுமெண்டா, உன்னை சிநேகிக்கிறவனையே நீ சிநேகிக்கணுமெண்டு. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்களோட குருவாய் இருக்கிறவர் சொல்லி கொடுத்ததான அன்பு ஒரு வித்தியாசமான காரியம். என்னண்டா, மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனத்திலே பார்க்கிறோம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். சத்துருவை சிநேகிக்க சொல்லி கொடுத்த ஒரே ஒரு குரு நம்மளோட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வேற யாரும் வந்து சத்துருவை சிநேகிங்கன்னு சொல்லி எந்த ஒரு மார்க்கத்திலையும் சொல்லி கொடுக்கப்படலை. அப்படியான ஒரு அன்பு நாங்க கூறணும். ஏன்னா அவர் அப்படியான ஒரு அன்பு தான் அவர் கூர் அப்படியான ஒரு அன்பைத்தான் அவர் எங்களிடத்துல கூர்ந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டிலே, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் அப்படி என்று சொல்லி உங்களிடத்துல அன்பு கூர்ந்தவராய் இருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், யூதாஸ் காரியோத் வந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தாருன்னு சொல்லி. அவர் எப்படி காட்டி கொடுத்தாருண்டா, அன்பின் அடையாளமாயிருக்கிற முத்தத்தினாலதான் காட்டி கொடுத்தான். அவர் ஒன்று நாளே இல்ல, முத்தத்தினால் அவரை காட்டி கொடுத்த வழியிலும் கூட அவர் என்ன கேட்கிறாரு, சிநேகிதனே என்றுதான் அங்க அழைக்கிறதை பார்க்கிறோம். அப்படியாக சத்துருவை கூட கூடவே வச்சிருந்தாரு. சொன்னாரு, நீ தான் சத்துருவா இருக்க போறன்னு சொன்னாரு. ஆனா அவனை கூடவே வச்சிருந்தாரு. மற்றவர்களை எப்படி பார்த்தாரோ அதே போலதான் அவனையும் யூதாசையும் ஆண்டவர் பார்த்தாருன்னு சொல்லி நாங்க பாக்குறோம். அதே நேரத்துல ஆஹ் பேதுரு வந்து மறுதளித்தது, பேதுரு வந்து மறுதளித்த வேளையில கூட ஆண்டவர் மறுபடியும் பேதுருவுக்கு தரிசனமாகி, உயிர்த்தெழுதலுக்கு பிறகு தரிசனமாகி பேதுருவினிடத்துல அவர் கேட்ட கேள்வி என்னண்டா, நீர் என்னிடத்துல அன்பு கூறுகிறாயா, நீர் என்னை நேசிக்கிறாயா அன்றுதான் அவர் மூன்று தடவை பேதுருவினிடத்துல கேட்டாரு. நீ என்னை நேசிக்கிறாயா, என்னிடத்துல அன்பு கூறுகிறாயா, இதுதான் அவர் முதல்ல கேட்டது. அப்போ ஆண்டவர் வந்து நம்ம எல்லாருமே அன்பு கூறணும் என்று சொல்லி அவர் எங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்ம எல்லாருமே அன்பு கூறணும் அப்படின்னு அது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரதானமான கற்பனையா இருக்கிறது. அதே நேரத்துல அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவரை சுற்றி திரிந்தார் என்று சொல்லி அந்த நன்மை செய்தலினால தேவனுடைய அன்பு அவர் வெளிப்படுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக சத்துருவையும் ஒரே மாதிரி பார்த்தாரு, அவரோட கூட இருந்த சீஷர்களையும் அவர் ஒரே மாதிரி பார்த்தாரு. இவன் சத்துரு, இவன் வந்து காட்டி கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு ஓர வஞ்சனையாகவோ அவர் பார்க்கவே இல்லை. எல்லாருக்கும் கால்களை கழுவும் பொழுது யூதாஸ் காரியோத்துற காலையும் கழுவினாரு. எல்லாருக்கும் அப்பம் விற்கிற பொழுது யூதாஸ் வந்து காட்டி கொடுக்க போறான்னு சொல்லி அவனை கழித்து விடவில்லை, தள்ளி வைக்க ஒதுக்கி விடவில்லை. ஆண்டவர் அந்த இடத்துலையும் அவனுக்கும் அந்த பங்கை கொடுத்தாரு. அப்படியாக எங்களுடைய அன்பு எப்படி இருக்கிறது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ அன்பை மாதிரி நாங்கள் அன்பு கூறுகிறோமா அப்படின்னு சொல்லி இந்த நாளில நான் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி தேவனிடத்திலும் நாங்கள் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லுகிறோம், நாங்கள் சகோதரிடத்திலையுமே நாங்கள் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லுகிறோம். இப்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூறின அன்பை போல நாங்கள் அன்பு கூறுகிறோமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எல்லாரையும் நாங்கள் நேசிக்கிறோமா அல்லது எங்களுக்கு பிடிச்சவங்களை மட்டும் நாங்கள் நேசிக்கிறோமான்னு சொல்லி பார்க்கிறோம். இப்ப நாங்கள் எல்லாரும் சொல்றோம் நாங்கள் நேசிக்கிறோம், அன்பு கூறுகிறோம் என்று சொல்றோம். எங்களோட ஒரு சகோதரன் வந்து எங்களுக்கு விரோதமா ஏதாவது செய்தா எங்களால கோவப்படாம இருக்க முடியுதா? அவங்க வந்து தெரிஞ்சு செய்யறாங்களோ தெரியாம செய்யறாங்களோ ஏதோ அவங்க செய்யற பொழுது, அவங்க தவறு பண்ணுகிற பொழுது எங்களுக்கு சட்டன்னு கோபம் வருது. இது உண்மையான அன்பா இருந்தா கோபம் வரும். ஏன்னா அன்பு சினம் அடையாதுன்னு தான் சொல்லப்படுது. அப்ப அந்த காரியம் கூட எங்கள்கிட்ட வரக்கூடாது. ஏன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூதாஸ் தான் காட்டி கொடுக்கப்படுறான்னு ஆண்டவர் யூதாஸ் மேல எந்த சந்தர்ப்பத்தில அவர் கோவப்படவே இல்லை. அப்படியான அன்பு இருக்கிறதா என்று சொல்லி எங்களுடைய அன்பை நாங்க பரிசோதித்து பார்ப்போம். அடுத்ததாக அடுத்த காரியமாக இப்போ நாங்க நேசிக்கிற பொழுது இப்ப கொடுக்கறதுல பாக்குற பாக்குற வழியில இப்ப நான் வந்து இப்ப என்னுடைய குடும்பம், என்னுடைய கணவரை நான் நேசிக்கிற மாதிரி, நான் எல்லாரையும் நேசிக்கிற மாதிரி என் கணவருக்கு என் கணவரை பார்க்கிற மாதிரியே நான் அவங்களையும் பார்க்கிறேனா, என் கணவருக்கு கொடுக்கிற மாதிரி நான் அவங்களுக்கும் கொடுக்குறேனா? அதாவது ஒரு ஆகாரமா இருக்கலாம், ஒரு துணியா இருக்கலாம், ஏதோ ஒன்றை செய்யற பொழுது இப்ப என்னுடைய பிள்ளை இடத்துல நான் அன்பு கூறுகிறேன்னு சொல்றேன், என் பிள்ளைய மாதிரியே எங்களோட பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையை நான் அதே அன்போடு நான் பார்க்கிறேனா அப்படின்னு சொல்லி நாங்க எங்களோட அன்பை நாங்க பரிசோதிக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். எங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நாங்க எல்லாத்தையுமே செய்யறோம். ஆனா எங்களுக்கு பிடிக்காதவங்களை நாங்க எப்படி நடத்துறோம்? ஆனா எங்களிடத்துல பிடிக்காதவங்கண்டு அந்த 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 இடமே இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு எல்லாரையும் பிடிக்கணும், நம்ம எல்லாரையுமே நேசிக்க சொல்லித்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்களை கற்றுக் கொடுத்துருக்காரு. யாரையுமே நாங்க வந்து இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு நாங்க யாரையுமே வந்து தள்ளி விடவோ ஓரங்கட்டி விடவோ நாங்க முடியாது. ஏன்னா அவர்களுக்காகவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டிருக்கிறாரு, அவர்களுக்காகவும் அவர் வந்து ரத்தம் சிந்திருக்கிறார். அப்படின்னா நாங்க எல்லாருமே நாங்க அன்பு கூற வேண்டியவர்களா இருக்கிறோம். ஒருவேளை அவங்கள்ட்ட எங்களுக்கு பிடிக்காத காரியங்கள் நிறைய காரியங்கள் அவங்கள்ட்ட இருக்கலாம், நான் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டுல எல்லாரும் சொல்லுவாங்க, நம்மளோட தமிழ் வழக்கத்துல ஒரு சொல் இருக்கலாம், இந்த ஐந்து விரல்களும் ஒரே மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒன்றொன்று முன்ன பின்ன இருக்குமே. இப்ப நம்மளோட குரூப்ல கூட பாருங்க, வீடியோஸ் போடாதீங்கன்னு சொன்னா கேக்குறாங்க இல்லைன்னா அப்படிதான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த குரூப்பினுடைய தரிசனம் என்னன்னு நமக்கு புரியுது, அதாவது சீஷர்களை உருவாக்குவதுதான் அந்த குரூப்பினுடைய நோக்கம் என்று தெரியுது. ஆனா சிலருக்கு வந்து அந்த நோக்கமே கூட இன்னும் தெரியல. அப்ப நம்ம அவங்கள வந்து சரி வராது நீங்க அப்படின்னு சொல்லி நாங்க ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எல்லார்ட்டையும் அன்பு கூறணும். இப்ப நம்ம அன்பு கூறுகிற வழியில தான் அவங்க வந்து அதை மாறுவாங்க. ஏன்னா அந்த அன்பு கூறுகிற பொழுது நாங்க சத்தியத்துக்குள்ள அவங்கள நடத்த ஆரம்பிப்போம், அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்போம். ஒரு தடவை புரியலைனாலும் இன்னொரு தடவை நாங்க சொல்லிக் கொடுக்க போவோம். இந்த அன்பு எங்கள்கிட்ட இருக்குமென்னு சொன்னா நாங்க வந்து நாங்க சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்போம். ஏன்னா பவுல் சொல்லுகிறாரு, நீங்கள் எதை செய்தாலும் அன்போட கூட செய்யுங்க அப்படிங்கிறதான் சொல்லி கொடுக்குறாரு. அப்ப நாங்க எந்த ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அன்போட கூட செய்யணும். ஏன்னா நாங்க ஒருத்தருக்கு வந்து நாங்க புத்தி சொல்லுகிற பொழுது கூட நாங்க அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடு தான் நாங்க அவங்க இடத்துல போக வேண்டியிருக்கு. நம்ம கொரிந்தியர் கொரிந்து ஒன்று கொரிந்தியர்ல அதை எழுதுகிறார். நான் நம்ம வந்து ஒருத்தருக்கு புத்தி சொல்லுவதா கூட இருந்தா கூட சாந்தமுள்ள ஆவியோடும் அன்போடும் கூட தான் நாங்க அவங்களிடத்துல போக வேண்டியிருக்கு. நம்மளோட கோபத்தையோ இல்லை நீங்க ஒழுங்கில்லை அப்படின்னு சொல்லி நாங்க எந்த ஒரு காரியத்திலையுமே நாங்க அவங்கள வந்து நாங்க தட்டி கழிச்சு விட நாங்க முடியாது. அப்படி நாங்க செய்யறவங்களா இருந்து நாங்க உண்மையாக நாங்க அன்பு கூறவில்லை. ஏன்னா இந்த அன்பு கூறுகிறதுலதான் நாங்களை கடன் பட சொல்லி சொல்றாரு. ரோமர்கள் நிருபத்துல சொல்றாரு, அன்பினாலே அன்றி வேறொன்றிலும் கடன் படாதிருங்கள் அப்படின்னாரு. அப்ப நாங்க அதிகமாக நாங்க அன்பு செலுத்த வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவே நான் இதோட முடிக்கிறேன். அப்படியாய் நாம் ஒவ்வொருத்தருமே இப்ப இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருமே எங்களுடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்கிறதுன்னு சொல்லி நாங்க நிதானிச்சு பார்ப்போம். நிதானிச்சு நாங்கள் அன்பு கூறும்படியாக நாங்கள் பிரயாசப்படுவோம். ஆண்டவரிடத்திலே கேட்போம். அவர் எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே அன்பு எங்களுக்குள்ள வரணும், நாங்கள் அதே மாதிரி அன்பு கூறணும் என்று சொல்லி ரோமர் ஐந்து ஐந்துல சொல்லப்படுகிற பிரகாரமாக தேவனுடைய அன்பு எங்களுடைய இருதயத்துல ஊற்றப்படும்படியாக, அதுக்கு தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்க ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, குருவாயிருக்கிற கிறிஸ்துவினிடத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டப்பா. அதிலே இந்த நாளிலும் நாங்கள் அன்பை குறித்து நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஐயா. உம்முடைய அன்பை குறித்து நாங்கள் விவரிக்கவும் அதை பிரசங்கம் பண்ணவும் சொல்லிக் கொடுக்கவும் நாட்களும் நேரங்களும் பத்தாதையா. ஆனாலும் நாங்கள் அந்த தியானத்துக்காக ஒரு குறிப்பிட்ட பகுதியை மாத்திரம் நாங்கள் தியானித்திருக்கிறோம் ஐயா. இன்னுமாய் உம்முடைய அந்த அறிவு கட்டாத அன்பை அறிந்து கொள்ள தேவாவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபிக்கிறேன். என் ஜீவனும் இரக்கம் நல்ல பிதாவே, ஆமீன்.